Hi friends, welcome to samayal withvlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு travel vlog பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு travel vlogன்னு கூட எடுத்துக்கலாம். நான் ரீசன்ட் டைமிங்கில் திருச்செந்தூர் போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம், ரொம்ப நாள் ஆசை என்னோடது. பட் ஏனோ கடவுள் வந்து இத்தனை வருஷமாக என்னை கூப்பிடவே இல்லை. பட் இந்த தடவை என்னை கூப்பிட்டுருந்துருக்காரு அப்படின்னு பிளெஸ்ஸிங்கோட நான் வந்து திருச்செந்தூர் போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறத ஒரு vlog-ஆ எடுத்து போடலாம் அப்படின்னு தான். ஸோ அதில் எப்படி எப்படி போனோம், என்ன மாதிரி அப்படிங்கிறது எல்லாமே இந்த vlogல வந்து நான் கவர் பண்ணுறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போனதுனால எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் பிளெஸ்ஸிங்காகவும் நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். படிக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து திருச்செந்தூர் எப்படி போனோம் அப்படிங்கிறத தான் இந்த vlogல வந்து கவர் பண்ணியிருக்கேன். திருச்சியிலேருந்து திருநெல்வேலி எக்ஸ்பிரஸில் தான் நாங்கள் போகிறோம். ஸோ ஏர்லி மார்னிங்கே நான் எந்திரிச்சு எல்லா ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்களுக்கு செவன் தேர்ட்டி ட்ரெயின் அப்படிங்கிறதுனால ஃபைவ் ஓ கிளாக்கே எந்திரிச்சு வீட்லேயும் பூஜையெல்லாம் போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் நாங்கள் வீட்டில் இருந்தே பேக் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப சிம்பிளான ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஒரு எம்மியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இட்லியும் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ஸ்பைஸ் கம்மியாக சட்னி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால காரம் கம்மியாக சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வியர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் அப்படிங்கிறதுனால சிம்பிளான ஒரு குர்த்தாவும் அப்புறம் லெகின்ஸோடு தான் வேர் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் ட்ரெயினில் சாப்பிட்றதுக்காக எடுத்திருந்தேன். ஃப்ரூட்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொறிக்கிறதுக்கு கடலை மிட்டாய் இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் மட்டும் எடுத்திருக்கேன். நான் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கழித்து நான் இப்போ ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உண்டியலில் சேர்த்து வச்சுருந்த எல்லா காசையுமே இந்த மாதிரி ஒரு பவுச்சில் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே போயிட்டு சாமி உண்டியலில் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் இட்லி வெந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். சுட சுட பேக் பண்ணிங்கன்னா ஒன்றும் ஒன்றும் ஒட்டிக்கும். ஸோ அதனால் ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. சில டிஸ்போசபிள் பாக்ஸும் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா திருப்பி வந்து கேரி பண்ண வேண்டாம் இல்லையா, அதனால தான். அப்புறம் ஃப்ளாஸ்கில் சுட சுட சூப்பரான ஃபில்டர் காஃபி. கண்டிப்பாக காஃபி இல்லாமல் எப்படி ட்ராவல் நல்லாயிருக்கும், அதனால் காஃபி போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சமாக ஜூஸ் வீட்டில் இருந்தது அப்படியே எடுத்தாச்சு. ஏன்னா போயிட்டு வரதுக்கு டூ டு த்ரீ டேஸ் ஆகும். அதனால் வீட்டில் எனக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதுதான் இந்த lunch bag, snacks, morning breakfast, coffee, juice, fruits அவ்வளவுதான். ஸோ கோயிலுக்கு போகிறதுனால இந்த செருப்பே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஹீல்ஸ்லாம் வச்சுருந்தோம்னா நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து அதுக்கப்புறம் ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் தான் இருந்தது. திருச்சியிலேருந்து திருநெல்வேலி.
இந்த மாதிரி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ட்ரெயின் டைம்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பிஃபோர் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களோட ட்ராவல் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு வந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் போய் உட்காரும்போது எங்களுக்கு விண்டோ சீட்டில் வந்து கிடையாது, மிட்டும் அண்டு கார்னரும் தான். பட் மதுரையில் வந்து தான் ஏறினாங்க. ஸோ அது வரைக்கும் அந்த விண்டோ சீட் என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நான் வந்து விண்டோ சீட்டில் தான் உட்காந்துட்டு வந்திருந்தேன். அப்படியே நம்மளோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ கிளிப்ஸும் எடுத்துக்கிட்டேன். ட்ரெயின் மூவ் ஆன உடனே நல்ல ஒரு காஃபியை குடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு டென் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா தான் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சோண்டு பேலன்ஸ் இருந்த காஃபியை குடித்து பிரேக்ஃபாஸ்ட் முடித்தாச்சு. கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் வந்து திருநெல்வேலி ரீச் ஆயாச்சு. அங்கேருந்து நிறைய லோக்கல் ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. Local train one o'clock வந்து ஸ்ட்ரெயிட்டாக திருச்செந்தூருக்கே போச்சு. அப்புறம் நாங்கள் புக் பண்ணியிருந்த போர்டிங்க்கு போயாச்சு. கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து போய் பார்க்க போயிட்டோம். அன்னைக்கு அங்கே நைட்டு ஸ்டே பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்னாங்க. ஸோ நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கிளம்பி சில ப்ரொசீஜர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. நாளி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு. ஸோ அதனால் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். கோவிலில் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு போல் இருக்குது. ஸோ அதனால் கோபுரத்தில் வந்து இந்த மாதிரி கட் கட்டம் கட்டமாக கட்டி வச்சுருந்தாங்க. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாழி கிணறுக்கு போகிறதுக்கான வழி. ஸோ நாங்கள் நாழி கிணறு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்லேயும் போயிட்டு குளிச்சிட்டோம். எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த பீச்லெல்லாம் போய் குளித்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். பொதுவாக பீச் பக்கம் போகணுன்னா கால் மட்டும் நினைப்பேன், பட் ஃபுல்லாக குளிக்கிற அளவுக்கெல்லாம் கிடையாது. பட் இது வந்து கண்டிப்பாக சுவாமியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், இதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ரொம்ப பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. நிறைய விஐபி தரிசனம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் கூட எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே முடிச்சுட்டு ட்ரெஸ் கோட் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து சாரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜென்ஸுக்கு வந்து ஷர்ட் போட்டுக்கக்கூடாது அப்படின்னு. நான் வந்து சாரீ தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ரீசெண்டாக திருநெல்வேலியில் ஃப்ளட்டு வந்தப்போ கோவில் ஃபுல்லாகவே தண்ணியாக இருந்ததாமா. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து திருப்பி வந்து வச்சுருக்காங்க. சுனாமியில் கூட ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் ஆகாத ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு ரொம்ப சீக்கிரமாக நம்ம ரீச் ஆவோம் அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. நானும் ரொம்ப வருஷமாக போகணும் போகணுன்னு வெயிட் பண்ணி, பட் என்னவோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தான் எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த தலையை சுற்றி தேங்காய் உடச்சிட்டு போனால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னதுனால அந்த வேலையும் எதுக்கு எல்லாத்தையும் பண்ணுறோம் அதை மட்டும் விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணியாச்சு. அப்புறம் கயிறெல்லாம் இருந்தது, பசங்களுக்கு தேவையான கயிறெல்லாம் வாங்கிட்டு முருகன் சாமி படம் ஒன்று வாங்கியிருந்தேன். திருச்செந்தூரில் இருக்கிற பச்சை கலரில் இருக்கிற அந்த பச்சை சாத்தின முருகன் தான் வாங்கியிருந்தேன். வழி நிறைய நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக எதுவும் ஷாப்பிங் பண்ணுற நீடு எனக்கு இல்லாதனால நான் எதுவும் வாங்கலை. பட் உங்களுக்காக தான் இது எல்லாமே நான் வந்து அப்படியே வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். திருச்செந்தூர் வந்து பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த இடம் அப்படிங்கனால பனம் கருப்பட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஆர்கானிக்காக கிடைக்கும், பியூராக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பர் கேஜ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஒரிஜினலாக கிடைக்கிற இடத்துக்கே அழைச்சிட்டு போனதுனால அங்கேயும் போயிட்டு பனங்கருப்பட்டி மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனங்கிழங்கெல்லாம் நிறைய இருந்தது, பட் அதெல்லாம் எதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூவர் சமாதி. ஸோ சித்தர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி ஆன இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சித்தர்கள் வாழ்ந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதெல்லாம் சொல்லி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியாது, அதெல்லாம் ஃபீல் தான் பண்ண முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா இந்த மூவர் சமாதியை போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தியானம் கூட பண்ணிட்டு வரலாம். ஈவினிங்கில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் இப்படி தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப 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 அவ்வளோ பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. நான் எனக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியாத ஒரு ஃபீலில் இருந்தேன். அப்புறம் அந்த ஊர் ஸ்பெஷல் என்னென்ன அப்படின்னு பார்க்குறதுக்காக ஈவினிங் ஒரு ரவுண்ட் போயிருந்தோம். Because train வந்து எங்களுக்கு நைட்டுக்கு கிடைக்கல, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தனால எஸ்சிடிசியில் ஏசி பஸ் தான் புக் பண்ணியிருந்தது. இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸான ஏணிப்படி மிட்டாயாமா. பனம் கருப்பட்டி அப்புறம் சர்க்கரை இது ரெண்டுத்துலேயும் செய்வாங்களாமா. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேன் மிட்டாய் மாதிரி இருந்தது. அரிசியும் உளுந்தும் ஈக்குவல் போர்ஷன் போட்டு இதை வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவையும் நான் எடுத்திருக்கேன். இதோட இதை பற்றின ஒரு சின்ன டீட்டெயில் வீடியோ நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். எங்களோட போர்டிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். எங்களுக்கு செவன் ஓ கிளாக்கே முடிஞ்சது. பட் பஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் தான். அதனால் டின்னர் முடிச்சுட்டு அப்படியே நேராக எஸ்சிடிசி போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. என்னோட திருச்செந்தூர் பயணம் வந்து ரொம்ப ரொம்ப மன திருப்தியாக பிளெஸ்ஸிங்காக எல்லாமே நல்லபடியாக நடந்தது. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா திருச்செந்தூர் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாருங்க. என்ன மாதிரி இது வரைக்கும் திருச்செந்தூர் போகாமல் இருக்கிறவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you again.